அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது, கடைகளுக்கு நாங்கள் சென்று பொருட்கள் வாங்கும்போது எங்களுக்கு சில்லறைகள் தருவதில் இடர்பாடு காணப்படுகின்றது, அல்லது பத்து ரூபாய்க்கு குறைவான சில்லறைகள் எங்களுக்கு கிடைக்கிறது அரிதாக இருக்கின்றது. அதற்கு பதிலாக டாஃபி போன்ற பொருட்களோ அல்லது பல வேளைகளில் ரெண்டு ரூபா மூன்று ரூபா என சில்லறைகளோ எங்களுக்கு கிடைக்காமல் போகின்றது. இதனால் எங்களுக்கு என்ன நட்டம், இதை எவ்வாறு நாங்கள் நிவர்த்தி செய்யலாம், இது போன்ற விடயங்களை தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க இருக்கின்றேன். இது இன்றைக்கு இலங்கையின் வட பகுதி என்று சொல்லப்படுகின்ற வட மாகாணமாக காணப்படுகின்ற யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா போன்ற மாவட்டங்களில் பொதுவாக காணப்படுகின்ற பிரச்சனையாகும். நாங்கள் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்கும் போதோ பஸ்ஸில் பிரயாணம் செய்யும் போதோ எங்களுக்கு சில்லறை கிடைப்பது மிகவும் அரிதாக காணப்படுகின்றது. சரி, முதலாவது பார்ப்போம். இந்த சில்லறை கிடைக்காட்டி என்ன? சாதாரணமாக ரெண்டு ரூபா மூணு ரூபா தானே, இது கிடைக்காட்டி என்ன, இதில் என்ன பிரச்சனை, இது போன்ற நிறைய பேர் நினைக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. ஆனால் இது ஒரு நிதி இழப்பு. இந்த நிதி வந்து நாங்கள் எவ்வளவு தூரம் இழக்கின்றோம் என்பதை நீங்கள் கணக்கு பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். உதாரணமாக ஒரு நாளைக்கு நாங்கள் சாதாரணமாக எட்டு பத்து தடவைகள் கடைகளில் பொருட்களை வேண்டுகின்றோம். பலர் ஒரு நாளைக்கு மூன்று நான்கு தடவைகள் அல்லது ஒன்று ரெண்டு தடவைகளாவது பஸ்ஸில் பிரயாணம் செய்கின்றோம். இன்னும் பல்வேறு இடங்களில் எங்களுடைய இந்த சில்லறை தட்டுப்பாடு காரணமாக எங்களுக்கு ரெண்டு ரூபா மூன்று ரூபா போன்ற சில்லறை பணங்கள் கிடைக்காமல் விடுகின்றது. இந்த தொகையை நாங்கள் சாதாரணமாக ஒரு நாளைக்கான இழப்பை நாங்கள் ஐம்பது ரூபாவென சராசரியாக கருதினாலும், ஏனென்றால் சில நாட்களில் இருபது முப்பது ரூபா தொடக்கம், சில வேளைகளில் நாங்கள் பஸ்ஸில் பிரயாணம் செய்கின்ற நாட்களில் ஐம்பது நூறுரூவா வரைக்கும் நாங்கள் மொத்தமாக இழக்க நேரிடும். அவ்வாறு சராசரியாக நாங்கள் ஐம்பது ரூபாய் என கருதினாலும் ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை நீங்கள் முறையாக சேமித்து அதை ஒரு நிலையான வைப்புக்கு நீங்கள் வைப்பு செய்வீர்களாக இருந்தால், ஒரு தனி மனிதன் சாதாரணமாக உழைக்கின்ற காலங்களை நாங்கள் நாற்பது வருடங்களாக கருத முடியும். ஏனென்றால் ஒரு அரசாங்க உத்தியோகமாக இருக்கலாம், ஏனைய தொழில்களாக இருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூன்று வருடங்கள் தொடக்கம் முப்பத்தி ஏழு நாற்பது வருடங்கள் வரைக்கும் ஒவ்வொருடைய வேலை காலம் காணப்படுகின்றது. ஆகவே ஒரு தனிநபர் உழைக்கின்ற காலங்களை நாங்கள் நாற்பது வருடங்கள் என கருதினால், இந்த மாதாந்தம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை நீங்கள் சேமிப்பீர்களாக இருந்தால் சராசரி வட்டியை நாங்கள், அதாவது நிலையான வைப்புக்குரிய வட்டியை நாங்கள் வருடாந்த வட்டியை ஏழு வீதம் என கருத முடியும். அதன் அடிப்படையில் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீர்களாக இருந்தால் நாற்பது வருடங்களில் கிட்டத்தட்ட இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிப்பின் மூலம் நீங்கள் எண்பது லட்சம் ரூபாவை சேமிக்க முடியும் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஆனால் அதுதான் உண்மை. சாதாரணமாக நீங்கள் முப்பது வருடம் என கருதினால் கூட முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட சேமிப்பை உங்களால் சேமிக்க முடியும். அதாவது ஒவ்வொரு நாளும் நீங்கள் இழக்கின்ற இந்த சில்லறை மூலம். ஆகவே இது ஒரு சாதாரண தொகை அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, தற்பொழுது நாங்கள் பார்க்கலாம், இந்த தொகையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக இழக்கின்றோம். இதை இழக்காமல் இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்யலாம்? அதற்கான ஒரு வழியையும் நாங்கள் பார்க்கலாம். இது தொடர்பாக எனக்கு வினா எழுந்த போது நான் ஆராய்ந்த வகையில் எனக்குரிய எண்ணமாக இருந்தது, இதற்கான சட்டங்கள் எல்லாம் இருக்கின்றது, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இருக்கின்றது. ஒரு உண்மையாக வியாபார நிறுவன ஊழியரோ அல்லது அதனுடைய முதலாளியோ எங்களுக்கு ஒரு ரூபாவாக இருந்தாலும் அந்த சில்லறையை வழங்கத்தான் வேண்டும். அவ்வாறு வழங்காமல் விட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும். நாங்களும் பல கேஸ்களில் இதுகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம், வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இவ்வாறு எப்படி இருந்தாலும் எங்களுக்கான சில்லறைகள் கிடைப்பது ஒரு குதிரை கொம்பான விடயமாகத்தான் காணப்படுகின்றது. ஆனால் என்னுடைய இந்த தேடல்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தபோது நான் ஒரு விடயத்தை தெளிவாக அவதானித்தேன். கொழும்பு நகருக்கு நாங்கள் சென்றிருக்கின்ற வேளைகளில் அங்கு நான் பார்த்திருக்கின்றேன், பஸ்ஸில் அந்த நடத்துனர் அனைவருக்குமே சில்லறையை சரியாக வழங்குவதை நான் கண்டிருக்கின்றேன். அவருடைய கையில் எப்போதுமே சில்லறை இருக்கும். இதற்கான காரணம் என்ன என்று நான் சிந்தித்த போதும் அங்கே அவதானித்த போதும் அங்கு பார்க்கின்ற அநேக பயணிகள் தாங்கள் பஸ்ஸில் பிரயாணம் செய்ய வருகின்ற போது சில்லறை கொண்டு வருகின்றார். ஒரு உதாரணத்துக்கு ஒரு உத்தியோகத்தர் தன்னுடைய வேலை தளத்துக்கு செல்கின்ற போது இருபத்தி ஏழு ரூபா டிக்கெட் காண காசாக காணப்படுகின்ற போது அவர் அந்த நடத்துனரிடம் நூற்றி ஏழு ரூபாவை வழங்குகின்றார். அதாவது ஏழு ரூபாய் சில்லறையை அவர் வழங்குகின்றார். ஏனென்றால் தான் அந்த மூன்று ரூபாவை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தில். அப்படி அவர் ஏழு ரூபாய் வழங்குகின்ற போது அந்த நடத்துனரிடம் சில்லறைகள் சேருகின்றது. அவர் அந்த சில்லறையை அவர்களிடம் வழங்குகின்றார். இதிலிருந்து எனக்கு விளங்கி கொண்ட விடயம் என்னென்றால், அங்கே சில்லறை நடைமுறையில் பயன்பாட்டில் உள்ளது. அப்ப எங்களுடைய பிரதேசத்தில் என்ன பிரச்சனை, ஏன் இப்படி நடக்குது என்றால், நான் ஆராய்ந்த வகையிலே எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய மிகச்சிறந்த பண்புகளில் ஒன்று சேமிப்பு. அந்த சேமிப்பில் நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், எங்களோட எல்லா சில்லறையும் கொண்டே நாங்கள் உண்டியெல்லாம் போட்டு வச்சிடறோம். அப்போ இது பிள்ளையாண்டு கேட்டால் இல்லை, சேமிப்பு மிகச்சிறந்த பழக்கம். ஆனால் சில்லறையை போடுறது தான் பிழை. அப்போ எப்படி சேமிக்கிறது? நாங்கள் சேமிக்கணும் என்றால் தாள்களாகவும் சேமிக்கலாம். உதாரணத்துக்கு இருபது ரூபா, ஐம்பது ரூபா போன்ற தாள்களையும் நாங்கள் சேமிக்க முடியும். ஆகவே நாங்கள் இனிவரும் காலங்களில் சில்லறைகளை சேமிக்காமல் சில்லறைகளை நாங்கள் பயன்பாட்டில் வைத்துக்கொண்டு, அதாவது நாங்களும் ஒவ்வொரு கடைக்கும் போகின்ற போது எங்கள்கிட்ட இருக்கிற சில்லறைகளை கொண்டு போய் அந்த கடையினுடைய தேவைக்கு ஏற்ப மூன்று ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ எங்களுடைய சில்லறைகளை வழங்கினால் அந்த கடையிலும் சில்லறை காணப்படும். அவர்களும் எங்களுக்கு அந்த சில்லறையை வழங்குறதுக்கு மீண்டும் வழங்குறதுக்கு இலகுவாக இருக்கும். ஆகவே இனிவரும் காலங்களில் நாங்கள் சேமிப்புக்காக தாள்களை பயன்படுத்தி கொண்டு சில்லறைகளை புழக்கத்துக்கு கொண்டு வருவோமாக இருந்தால் எங்களுடைய பிரதேசத்திலும் இந்த நிதி இழப்பு என்ற ஒரு விடயம் இருக்காது. அல்லது நாங்கள் ஒரு முப்பது வருட காலங்களில் எங்களுடைய நாங்கள் உழைக்கின்ற அந்த ஒரு காலப்பகுதியில் இருபது லட்சம் ரூபாவுக்கும் மேற்பட்ட ஒரு தொகையை இந்த சில்லறை மூலம் இழக்கின்றோம் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டு இதற்காக அனைவரும் சேர்ந்து இயங்கினால் மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இது என்னுடைய கடந்த கால அவதானிப்புகளிலிருந்து நான் அவதானித்து கொண்ட விடயம். ஆகவே ஒவ்வொருத்தரும் இதில் கவனம் எடுத்து நாங்கள் ஒவ்வொருவருமே மாற்றங்களை கொண்டு வரும்போது தான் சமூக மாற்றம் வரும். கடைக்காரர் மட்டும் சில்லறை தருகிறார் இல்லை என்று குற்றம் சாட்டி கொண்டிருந்தால் ஒருபோதும் எங்களுக்கு சில்லறை கிடைக்கப் போவதில்லை. எங்களுடைய உழைக்கின்ற காலத்திலே அல்லது தொழில் செய்கின்ற காலத்திலே நாங்கள் லட்சக்கணக்கான பணத்தை இதற்காக இழக்கத்தான் போகின்றோம். ஆகவே அனைவரும் விழிப்புணர்வு கொண்டு இது தொடர்பான உங்களுடைய மாற்றங்களை நிகழ்த்தும் இடத்து ஒட்டுமொத்த மாற்றம் வரும் என கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.